Hi அஸ்ஸலாமு அலைக்கும். பிஎம்எஸ்ல இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபி மொலினா ஹஜ் பெருநாள் கலெக்ஷனை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நோன்பு பெருநாளை சிறகடிக்க ஆசைன்னு சொல்லிட்டு ஒரு சாரீஸ் கலெக்ஷன் வந்துச்சுங்க. மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்ததுனால அது மீண்டுமே இவங்க வர வச்சுருக்காங்க ஜப்பான்லேருந்து. அந்த கலெக்ஷனை ஒரு சின்ன கிளிப்பாக ஆட் பண்ணியிருக்கேன். இதோட ஃபுல் வீடியோ வேணும்டாக்கா நம்ம ஃபஸ்ட் கமெண்டில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். உண்மையிலேயே super collection Japan sarees. So அது இல்லாமல் இதில் டிக்டாக் பிரிண்டட் சாரீஸும் துபாய் ராணின்னு சொல்லிட்டு ஒரு சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. அப் டு எண்ட் வரலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொழினால அடுத்தடுத்து என்ன மாதிரி கலெக்ஷன்லாம் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கனாக்கா நம்ம சேனலோட இணைந்துருங்க. இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் அவங்கள்ட்ட WhatsApp பண்ணி தெரிஞ்சுக்கங்க. WhatsApp கால் கண்டிப்பாக இங்கே வேலை செய்யாது. அதனால் வாய்ஸ் நோட்டோ இல்லை நீங்கள் சேட்டோ பண்ணுங்கள், அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் Location டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கடையை விசிட் பண்ணி பாருங்கள். இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
நெக்ஸ்ட்லாம் அதான் வந்து
சிறகடிக்க ஆசை வந்திருக்குன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன்.
மக்கள் வந்து திருப்பி திருப்பி நம்மள்ட்ட கேட்குறாங்க, அந்த டிசைன் கம்பி நல்லா இருக்குன்னு சொல்லி திருப்பி கேட்டதுனால திருப்பி வந்து ரெக்கமெண்ட் நிறைய நாள் திருப்பி நாங்கள் கம்பியெல்லாம் வாங்கியிருக்குது.
அது சரி. ஆ சரி சரி சரி.
இதில் வந்து மொத்தம் 3 டிசைன்.
ஒவ்வொரு டிசைன்லேயும் 5 கலர் இருக்குது.
அதே சேம் நீங்கள் என்ன பார்த்தீங்களோ அதே தான் உங்களுக்கு 5 5 கலர் இருக்குது உங்களுக்கு.
அதே தான்
இது சேம் அதே தான், விலையில எல்லாமே அதான் டிசைன் அதுதான் உங்களுக்கு.
162 ரூபா. ஆ சரி சரி.
மக்கள் திருப்பி திருப்பி கேட்கறதுனால அதை வந்து திருப்பி ரெண்டாவது தடவை வர வச்சுருக்கோம்.
திரும்ப வர வச்சுருக்கீங்க.
இது ஃபஸ்ட்டு டிசைனு நாங்கள், இது ரெண்டாவது டிசைன்.
ஆ அது சரி.
இது இதில் 5 கலரு.
ஆமாம். ஆ
அதே மாதிரி இது மூணாவது டிசைனு,
ஒவ்வொரு டிசைன்லேயும் 5 5 கலர் இருக்குது.
5 5 கலர். ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். அதே வந்து திருப்பி நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணி திருப்பி ஆமாம், மக்கள் கேட்கறதுனால திருப்பி நம்ம வர வச்சுருக்கோம்.
மக்கள் கேட்டதுனால வர வச்சுருக்கீங்க.
இது இதில் 2, இதில் 3 கலரு, 3 டிசைனு, 3 டிசைன் 5 5 கலரு.
சரி, இதோட சரி சரி.
இந்த பாருங்க
இந்த புடவையோட ஃபுல் வீடியோ ஃபர்ஸ்ட் கமெண்டில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். உண்மையிலேயே சூப்பர் டிசைனாக இருக்கும்.
கலர் இருக்குது.
சரி சரி
நீங்கள் மக்கள் போட்டு விட்டுலாங்க, அவங்க திருப்பி பார்த்துட்டு வந்து கேட்பாங்க அவங்க.
சரி பாய்.
ஓகே பை சார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
நெக்ஸ்ட்லாம் பாய் புதுசாக இப்போ வந்துருக்குது.
இங்கே என்ன அடிக்க வச்சுருக்கீங்க? என்னது?
ஏற்கனவே டிக்டாக் பிளைன் வந்துச்சு.
அப்படியா?
இப்போ அதே டிக்டாக்ல வந்து டிஜிட்டல் பிரிண்ட், இது ஃபுல்லாக டார்க் பிரிண்ட்.
பிரிண்டடா? டிஜிட்டல் பிரிண்ட்டு வேறு லெவலாக இருக்கா?
இது டிக்டாக்லேயே வந்து இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட்னு சொல்லி புதுசாக வந்துருக்குது.
ஆ அது சரி.
டார்க் கலர் இது.
ஆ
இதில் வந்து மொத்தம் 4 4 கலர் தான் வரும். இதில் நிறைய வராது. இது ஃபஸ்ட்டு கலர் இது. நாங்கள் இது வைலட்டு.
ஆ
அதே மாதிரி அதே டிக்டாக்ல வந்து இது லைட் ஆரஞ்சு, கான்டாக்ட் கலரும்பாங்கல்ல அந்த இது.
ஆ
இது க்ரீனு, இது லைட் க்ரீன். இது அதே டிக்டாக்ல லைட் க்ரீன். இது
ஓகே.
மூணாவது கலரு. இது நாலாவது கலர். இது லைட் ப்ளூ.
இது லைட் ப்ளூ.
நல்லா இருக்குது பாய்.
இது லைட் ப்ளூ டிஜிட்டல் பிரிண்ட். ஏற்கனவே பிளைன் டிக்டாக் வந்துச்சு.
ஆ
அதே மாதிரி இதில் வந்து டிஜிட்டலில் 4 4 கலர் கொடுத்துருக்காங்க. இது ஆமாம், இது ஃபஸ்ட்டு டிசைன் 4 கலரு.
அப்படியா? 4 கலர் இருக்குங்க.
இது ஃபஸ்ட்டு டிசைனாக 4 கலர். இது இது செகண்ட் டிசைன் இருங்க.
ம். செகண்ட் டிசைன் நல்லா இருக்கு நம்மளுக்கு.
இது ரெண்டாவது டிசைனு. அது டார்க் கலர் கொடுத்துருந்தாங்க. அது இது லைட் கலர் இது அதுலேயே.
இது லைட் கலர். ம். இதில் சென்டரில் கொடுத்துருக்குறாங்க டிசைனை.
ஆமாம் ஆமாம், சென்டர் அது வந்து அதுவும் சென்டர் தான் வரும் உங்களுக்கு.
அப்படி கட்டினா அப்படி தான் வரும்.
அது இது கொஞ்சம் பெரிய பூவாக கொடுத்துருப்பாங்க இதில்.
ஆ சரி சரி சரி.
அதில் வந்து சின்ன பூவாக கொடுத்துருப்பாங்க. இது ஃபஸ்ட்டு கலர் அதில். இது ரெண்டாவது கலர். இது லெமன் எல்லோ. இது லெமன் உள்ளது ரெண்டாவது கலர். இது லைட் எல்லோ, ரெட்டு, ப்ரௌனு 3 கலர் கலந்த மாதிரி வரும்.
ஆ
டிஜிட்டல் பிரிண்ட் போயிது.
நல்லா இருக்குதே.
ஆமாம், இது மூணாவது கலரு பிங்க்.
இது பிங்க் கலரா பாய்?
பிங்க் இது இப்போ வீடியோ கரெக்டாக தெரியுதா?
நல்லா இருக்குதே, சூப்பராக தெரியுது.
இது வந்து லைட் பிங்க் இது.
ஆ
இது மூணாவது கலர். இது இது நாலாவது கலர். இது
இது க்ரீன் அது?
இது ஆமாம், ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து டார்க். இது வந்து லைட் க்ரீன். இது லைட் க்ரீன் லைட் ப்ளூவும் கலந்த மாதிரி போட்டிருப்பாங்க.
அது சரி. ஆ
இது மூணாவது, இது நாலாவது கலர். இது மொத்தம் டிஜிட்டல் பிரிண்டில் வந்து 4 4 8 கலர், 2 டிசைனில் ஒரு டிசைன் 4 கலரு, 2 டிசைன் 8 கலர் உங்களுக்கு.
ஆ அது இல்லாமல் ஏதோ துபாய் ராணியா?
ஆமாம் பாய், இந்த இருக்குது.
அது எங்கே இருக்குது?
இது துபாய் ராணி. இது
ஜிகி ஜிகின்னு இருக்கு பாய்.
ஆமாம், இப்போ தான் வந்துக்குது.
அது சரி பண்ணா.
அஞ்சு பேர் நாளைக்கு இப்போ தான் எடுத்துருக்குது. இது துபாய் ராணி. இது இதுலேயும் 4 கலர் தான் வருது.
ஆ 4 கலர் தான் இது.
ஆமாம், இது ஃபஸ்ட்டு.
ஆ
இது வந்து ரெண்டாவது கலர். இது இது ரெண்டாவது கலர். இது டார்க் மெரூனு.
ஆ
இது ப்ளூவும் வயலட்டும் கலந்த மாதிரி இருக்குது.
நல்லா இருக்கு பாய்.
இது ரெண்டாவது கலர். இது நாங்கள் இது மூணாவது கலர். இது பேர் துபாய் ராணி.
துபாய் ராணியா பாய் இது? இது என்ன ரேஞ்சு பாய் இது?
இது அந்த 52 ரூபா 50 சார் இது.
அப்படியா?
இது அதே ரேட்டு தான். நம்ம இது விற்கோம்ல 1000 லைன், அதை விட சேம் தான் வரும் உங்களுக்கு.
அந்த மாதிரி தான். சரி சரி சரி.
இது மூணாவது கலர். இது
இதில் 4 கலரா பாய்?
ஆமாம், இன்னும் ஒரு கலர் இருக்குது. இதுதான் வந்திருக்கு, உடச்சிக்கிட்டு இருக்குது.
அது சரி. எல்லாம் இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு ஹஜ்ஜி பண்ணாலுக்கா.
ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்குது எல்லாமே.
ஆ
இது வந்து ரெட்டு, எல்லோ, க்ரீனு 3 கலர் மல்டி கலர் கலந்த மாதிரி இருக்குது.
சூப்பராக இருக்கு பாய்.
இதில் ஒரு 3 4 கலர்.
சரி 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 சரி
டிக்டாக்ல 8, இதில் 4 கலர் மொத்தம் இருக்குது.
சரி. ஓகே பாய்.
இன்னும் இருக்குது பையன் சார். 1000 லைன் அடுத்த காட்டுறமே பாருங்கள் பையன் சார். அடுத்த வீட்டில் 1000 லைன் காட்டலாம்.
சரி ஓகே ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலேஸ்லாம் போய்.